ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? saudi அரேபியாவில் வேலை செய்யும் நண்பர்களுக்கு சில முக்கியமான தகவல் தான் நம்ம இந்த வீடியோவில் வந்து சொல்ல இருக்கிறோம். அதாவது இப்போ பணங்கள் வந்து நீங்கள் அனுப்பும் பொழுதோ, இல்லை ஊர்லேருந்து பணம் யாராவது உங்களுக்கு தேவைக்கு அனுப்புனாலோ, நீங்கள் இங்கேருந்து அனுப்புனாலோ, டிரான்சாக்ஷன் ரிலேட்டடாக உங்களுடைய நம்பர்ஸ்லாம் வந்து இந்தியா நம்பரை தான் நீங்கள் வந்து கொடுத்து வச்சுருப்பீங்க மேக்ஸிமம் வந்து. ஸோ அப்போ வந்து அந்த சிம்மை வந்து நீங்கள் ஆக்டிவ்லேயே எப்பயுமே வச்சுருக்கணுன்னா அதுக்கு மாதம் மாதம் இல்லை அது கரெக்டாக வந்து ரீசார்ஜ் வந்து நீங்கள் செய்து மெயின்டைன் பண்ணணும். அப்போ தான் வந்து ஓடிபிலாம் வந்து உங்களுக்கு வந்து வரும். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் வந்து இப்போ நீங்கள் ஏர்டெல் சிம் வந்து யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா மாதம் மாதம் நீங்கள் அதை ரீசார்ஜ் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா அது எப்பயுமே ஆக்டிவில் இருக்கும். நீங்கள் saudi யில் இருந்தாலும் உங்களுக்கு ஓடிபிலாம் வரும். பேங்க் டிரான்சாக்ஷன் இப்போ நீங்கள் அமௌண்ட்டு வந்து எவ்வளோ அனுப்புனாலும் சரி, இல்லை அமௌண்ட்டு உங்களுக்கு க்ரெடிட் ஆனாலும் டெபிட் ஆனாலும் முக்கியமான மெசேஜ் எல்லாமே வந்து வரும். ஸோ அந்த மாதிரிலாம் உங்களுக்கெலாம் வருதா இல்லையா அப்படின்றத செக் பண்ணுங்கள். அந்த சிம்மு ஏர்டெல் சிம்மை தவிர்த்து வேறு எந்த சிம்மெல்லாம் வந்து நீங்கள் யூஸ் பண்ணுறீங்க? இப்போ நான் ஏர்டெல் சிம்மை பயன்படுத்துறதுனால நான் வந்து என்னுடைய கருத்தை வந்து சொல்கிறேன். ஸோ நீங்களும் வந்து சொல்லலாம், மற்றவங்களுக்கு அது உதவிகரமாக இருக்கும். ஏன்னா இந்த பேங்கிங் டிரான்சாக்ஷன் முக்கியமாக. ஓகே, அதே மாதிரி இப்போ நீங்கள் சப்போஸ் saudi யிலேருந்து நீங்கள் இந்தியா போகிறீங்க, நீங்கள் இந்தியா போன உடனே உங்களுக்கு இந்திய நம்பர்லேருந்து கால் பண்ணுறதுக்கு அந்த நம்பர் வந்து ஆக்டிவ் இல்லைன்னா நிறைய பேர் எல் நிறைய விஷயத்துக்கு ஒரு நம்பரை கொடுத்துருப்பீங்க. அப்போ ரீசார்ஜ் செஞ்சு ஆக்டிவ்லேயே வைத்திருக்கணும். மாதம் மாதம் ரீசார்ஜ் நீங்கள் பண்ண மாதிரி இருந்தாலும் வீட்டில் உள்ளவங்கள்ட்ட சொல்லியாவது அதை பண்ணணும் அப்படின்றதுக்காக தான் நான் சொல்கிறேன். அடுத்து வந்து gulf air விமானம் தரப்புலேருந்து ஒரு முக்கியமான தகவல் வந்து சொல்கிறாங்க. இப்போ நீங்கள் விசிட் விசாவில் வந்து அதாவது saudi அரேபியாவிற்கு வந்து வர்றீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா ரிட்டன் டிக்கெட் வந்து வச்சுருக்கணும். அந்த ரிட்டன் டிக்கெட் வந்து நீங்கள் gulf air விமானத்தில் தான் வந்து ரிட்டன் டிக்கெட் வச்சுருக்கணும்லாம் அவசியம் கிடையாது. நீங்கள் எந்த விமானத்தில் பயணம் செய்கிறதுக்கான ரிட்டன் டிக்கெட் வச்சுருந்தா வச்சுருந்தாலும் பிரச்சனை கிடையாது. பட் அது வேலிடிட்டா இல்லையா அப்படின்றத அந்த gulf air தரப்பில் வந்து செக் பண்ணுவாங்க. இல்லைன்னா போர்டிங் பாஸ் தர்றதுக்கு அவங்க மறுக்கப்படுவாங்க. அதாவது போர்டிங் பாஸ் கூட வந்து தரமாட்டாங்க, செக் பண்ணுவாங்க. ரிட்டன் டிக்கெட் வந்து அவசியம் அப்படின்றத தான் அவங்க வந்து வலியுறுத்துகிறாங்க அப்படின்றத அவங்க சொல்கிறாங்க. அடுத்ததாக ஒரு முக்கியமான தகவல், நிறைய நண்பர்கள் வந்து எவ்வளோ தங்கம் வந்து saudi யிலேருந்து இந்தியாவுக்கு வந்து வாங்கிட்டு போகலாம், இல்லை ஏற்கனவே நாங்கள் அணிந்து வந்த நகைகளுக்கெலாம் வந்து வரி செலுத்தணுமா, ஸோ இந்த மாதிரி நிறைய கொஷின் வந்து தொடர்ந்து கேட்டே இருக்காங்க. இதுக்கு நம்ம ஒரு தெளிவான விளக்கம் ஃபஸ்ட்டு சொல்லிடுறேன். இந்திய அரசாங்கத்துடைய ரூல்ஸ் படி வந்து ஆண் பயணி வந்து ஐம்பதாயிரம் மதிப்புள்ள தங்க நகைகள் சொல்கிறாங்க. அதே மாதிரி பெண் பயணிகள் வந்து ஒரு லட்சம் மதிப்புள்ள தங்க நகைகளுக்கு வந்து ஒரு வருஷத்துக்கு மேலே நீங்கள் வெளிநாட்டில் இருந்தீங்கன்னா வரி எதுவுமே செலுத்த தேவையில்லைன்னு சொல்கிறாங்க. ஆனால் இருந்தாலும் வந்து இப்போ இருபது கிராம் வந்து வரையும் ஆண் பயணி கொண்டு போகலான்னு சொல்கிறாங்க. இருந்தாலும் அதோட மதிப்பு ஐம்பதாயிரத்தை தாண்டும் பொழுது உங்களுக்கு வரி வந்து கட்ட சொல்லலாம். ஆனால் வந்து சில நண்பர்கள் சொல்லுவாங்க, நான் வந்து ஏழு பவுன் கொண்டு போயிருக்கிறேன், மூணு பவுன் கழுத்தில் போட்டு போயிருக்கிறேன், என்கிட்ட கேட்கல அப்படின்னு. அது வந்து ஒவ்வொருத்தவங்களுடைய லக்கு, அந்த எந்த நீங்கள் விமான நிலையம் வழியாக செல்கிறீங்க. ஸோ அப்போ வந்து தங்கத்தை வந்து நீங்கள் மறைத்து வைத்து நோக்கில் எடுத்துகிட்டு போகாமல் நீங்கள் ஜஸ்ட்டு ஆபரணமாக நீங்கள் அணிந்து சென்றீங்கன்னா உங்களுக்கு எதுவும் பிரச்சனை வந்து வர்றதுக்கு வந்து வாய்ப்பில்லை. சப்போஸ் அதோட மதிப்பு ஐம்பதாயிரத்துக்கு மேலே இருக்குது, உங்கள்கிட்ட வரி கட்ட சொன்னால் நீங்கள் கட்டி தான் வந்து ஆக வேண்டும் அப்படின்றத தெரிஞ்சுக்குங்க. ரூல்ஸ் வந்து ஆண் பயணிகள் ஐம்பதாயிரம் மதிப்புள்ள தங்க நகைகளுக்கு வந்து வரி செலுத்த தேவையில்ல, பெண் பயணிகள் ஒரு லட்சம் மதிப்புள்ள தங்க நகைகளுக்கு வரி செலுத்த தேவையில்ல. இதுவும் அதாவது ஒரு இந்திய பாஸ்போர்ட் வைத்திருப்பவர்கள் வெளிநாட்டில் ஒரு வருஷத்துக்கு மேலே வந்து தங்கியிருந்தாங்கன்னா ஸோ இந்த இது இருக்குது. சில நண்பர்கள் சொல்லுவாங்க, என் நண்பன்லாம் வந்து அஞ்சு பவுன் வரையும் போன வாரம் கொண்டு போனாங்க, அவங்கெல்லாம் ஏர்போர்ட்டில் எதுவுமே சொல்லலை அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு விமான நிலையத்துலையும் ஒவ்வொரு லக் இருக்கும், இல்லை ஒரு சூழ்நிலைகள் இருக்கும். உங்கள்கிட்ட கேட்டால் வரி கேட்டால் நீங்கள் கொடுத்து தான் வந்து ஆகணும். அதே மாதிரி நீங்கள் தங்கம் வாங்கிட்டு போகிற நகைகளுக்கு வந்து ரசீது, அதாவது பில்லு வந்து வச்சுக்கிறது வந்து சிறந்த முறையாக இருக்கும். ஏன்னா இப்போ கஸ்டம்ஸ்லேருந்து அதிகமாக கேட்டாங்கன்னா நீங்கள் அவங்கக்கிட்ட சொல்லலாம், ஸோ இந்த மாதிரி நாங்கள் இவ்வளோக்கு தான் வாங்கியிருக்கோம், நான் வந்து வேலை பார்த்த சம்பளத்துலேருந்து இந்த மாதிரி வாங்கியிருக்கிறேன் அப்படின்னு சொல்லி நீங்கள் அவங்கக்கிட்ட பேசும் பொழுது உங்களுக்கு வந்து அந்த எப்படி சொல்கிறது வரி வந்து குறைக்க வாய்ப்பு இருக்குது. உங்களுக்கு இவ்வளோ தான் வரி போடுவாங்க அப்படின்ற மாதிரிலாம் நம்ம வந்து அது சொல்ல முடியாது. ஒவ்வொரு கஸ்டம்ஸு அவங்க சொல்லுவாங்க, அதுதான். அதே மாதிரி எலக்ட்ரானிக்ஸ் ஐட்டம், இப்போ டிவி இந்த மாதிரி எது நீங்கள் கொண்டு போனாலும் யூஸ் பண்ண டிவி, அதே மாதிரி புதுசு பழசு எந்த வகை டிவிக்கும் நீங்கள் கண்டிப்பாக வந்து வரி வந்து செலுத்த வேணும். எதுனாலும் ரசீது வந்து கையில் வச்சுக்கிறது தான் அவசியம்.